ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு சாப்பாடு வீடியோ எங்கே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சொந்தத்தில் ஒரு சடங்கு வீடு பார்த்துக்கிடுங்க. சரியா? அங்கே தான் நம்மளுக்கு இன்றைக்கி சாப்பாடு. தலை வளையலில் போட்டாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு. முதல்ல வந்து துவரம் கூட்டு வச்சாங்க பார்த்துடுங்க, அதை டேஸ்ட் பார்த்தாச்சு. அப்புறம் வந்து தீயல் கூட்டு வச்சாவ, அதை எப்போவுமே நக்கி பார்க்குறது ஒரு பழக்கம் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உள்ளி கூட்டுமே வச்சுருந்தாங்க பார்த்துக்கோங்க, அதுவுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது உருளைக்கிழங்கு கூட்டு கொண்டு வந்தாங்க. உருளைக்கிழங்கு கூட்டில் இருக்கக்கூடிய பட்டாணியை பறக்கி தின்றது ஒரு ஆவல் தான். அப்புறம் பெரிய குத்துப்போனியில் வந்து பப்படம் பரிமாறிட்டு இருந்தாங்க. சரியா? உங்கள் ஊரில் அந்த குத்துப்போனியில் பப்படம் கொண்டு வருவாங்கன்னா கமெண்ட்னு சொல்லுங்கள். அப்புறம் ஃபைனலாக தான் அவியல் கூட்டு கொண்டு வந்தாங்க பார்த்துக்கோங்க. எல்லா கல்யாண வீட்லையுமே ஃபஸ்ட்டு அவியல் கூட்டு வந்துடும். நீங்கள் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு அரிசியில் பொங்கன்னு சோறு கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு பருப்பு குழம்பும் வாங்கியாச்சு. அடுத்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா சாம்பார் வாங்கியாச்சு. சாம்பார் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரசமும் கொண்டு வந்தாச்சு பார்த்துடுங்க. நல்லா விரசி விரசி ஒன் பை ஒன்னாக சாப்பிட்டுட்டே இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சோடனே கடைசியில் வந்து பாயசம் வந்துச்சு. பாயசத்தை கூட நினச்சது பாப்படத்தை போட்டு விரசி சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஃபைனலாக வந்து மோர் சாப்பிட்டு நம்ம எடுத்து காலி பண்ணியாச்சுங்க. நான் அதை வேஸ்ட் பண்ண மாட்டேன், எல்லாத்தையுமே சாப்பிட்ருவேன். ஓகேவா? உங்களுக்கு அந்த கவலை வேண்டாங்க. உங்களுக்கு எப்படி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.